சும்மா இல்லாமல் இங்கே பயங்கரமான பிரச்சனையை தான் இப்போ இவங்க எல்லாருமா உண்டு பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது இந்த அஞ்சலி வெளியே இருக்கும்போதே நம்ம கார்த்திகை எப்படி ஆட்டி ஆடு ப- படைச்சிட்ருப்பா அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். இப்போது ஒரே ரூமில் இருந்துகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பார்ட்டிக்கு போகும்போது அடுத்ததாக புதுசாக பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லி நம்ம கார்த்திக் கிட்ட வந்து இப்போ என்ன சொல்லியிருந்தா, அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக உண்டாகிட்டு இருக்கு. நம்ம கௌதம் வந்துட்டு கார்த்திக்கோட போக்கிலேயே எல்லாத்தையுமே விட்டுருந்தா இது பிரச்சனையே கிடையாது. கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ளே வர்றது தான் இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளியே நடந்த பிரச்சனை இல்லாமல் இப்போது ரூம்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திக்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வராரு. ஆனாலும் நம்ம கார்த்திக் வந்துட்டு டேய் என்னை அடிக்குவேன்னு சொன்னல, என்னை அடிக்கிறது தானே இப்போ வந்த, வா அடிப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தேவையில்லாத ஸ்பீச் எல்லாம் கொடுத்து, அதாவது நம்ம கார்த்திக் வந்துட்டு நீ சோத்துல உப்பு தானே போட்டு தின்ற அப்படி இப்படின்ற மாதிரி கேவலமாக பேசி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இப்போது கார்த்திக்கோட சட்டையை வந்து பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அதாவது இப்போது நம்ம கார்த்திக் கௌதம் ரெண்டு பேருக்கு நடுவில் பெரிய ஒரு இடைவெளியே வந்துருச்சு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா குளிர் காஞ்சிட்ருக்கா அப்படின்றதுலையும் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சீக்கிரமாக கார்த்திக்கோட மனசை இந்த அஞ்சலி மாற்றிடுவா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி.